ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குச்சி கிழங்கு வடை பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதோட கிழங்கு எப்படி இருக்கும்னு பா காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சிலர் தெரியாது. இதுதான் அந்த குச்சி கிழங்கு. இந்த தோட்டத்துலேருந்து உடச்சிட்டு வந்தேன். இப்படி தான் இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போது அந்த க கிழங்கு மேலே இருக்க மண்ணெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அது மேலே இருக்க தோல் எடுக்கலாம். அது எப்படி எடுக்கிறேன்னு காமிக்கிறேன். ஸ்ட்ரெயிட்டாக நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. ரெண்டு மூணு கோடு இப்படி போட்டுக்கோங்க. நல்லா அழுத்தி போடுங்க, அப்போ தான் வந்து அதோட தோல் எடுக்க முடியும். எந்த இடத்துல அந்த கோடு போட்டிங்களோ அந்த இடத்துல கத்தி வச்சு பாருங்கள், இவ்வளோ நல்லா வருது. இந்த மாதிரி எடுங்க. கொஞ்சம் பொறுமையாக எடுங்க, இல்லைன்னா கத்தி கையில் குத்திடும். இப்படியே எல்லா கிழங்கும் எடுங்க. இப்போ கிழங்கு நல்லா கழுவிட்டு வந்துட்டோம் தோல் எடுத்த பிறகு. இதை நான் வந்து இப்போ எப்படி துருவுறதுன்னு காமிக்கிறேன். இந்த கிழங்கை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கத்தி கத்தியில் கட் பண்ணிவிட்டு கிரைண்டரில் போட்டு கூட ஆட்டலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம கேரட் சீவுறோம்ல, இந்த மாதிரியில் கூட துருவி போட்டு கூட செய்யலாம். வாங்க அது எப்படின்னு செய்யலான்னு பார்ப்போம். நான் வந்து இன்றைக்கி கேரட் துருவுறதை தான் எடுத்திருக்கேன். எப்படி கேரட் துருவுற மாதிரி இப்படி துருவுனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கிரைண்ட் பண்ணுறதுக்கு. பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? கேரட் எப்படி துருவோம் அந்த மாதிரி தான். இந்த மாதிரி எல்லா கிழங்கையும் துருவி எடுத்துக்கலாம். இப்போது கிழங்கு எல்லாத்தையும் துருவிட்டோம் கேரட் துருவுறதுல. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் போட்டு அரைக்கலான்னு காமிக்கிறேன். சோம்பு, வரமிளகா, இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் உப்பு, கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கிழங்கு போட்டு ஃபஸ்ட்டு அரைக்காதீங்க, அறவிடாது. அதனால் இப்போ நான் சொன்ன அந்த ஸ்பைசஸ் மட்டும் போட்டு அரைச்சிடுங்க. அதுக்கப்புறம் கிழங்கு போட்டு அரைச்சிட்டு வரலாம். நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ கிழங்கு துருவி வச்சதை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. அதே மாதிரி தண்ணி ஊற்றிடாதீங்க. ஏன்னா கண் தண்ணி வந்து கிழங்குல நிறைய தண்ணி தன்மை இருக்குது. அதனால் தண்ணி ஊற்றிடாதீங்க. அப்புறம் நம்ம வந்து வடை செய்ய முடியாது, ரொம்ப கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆகிடும். பாருங்கள், கிழங்கு எல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. ஆனால் தண்ணி ஊற்றாமல் அரைங்க. சப்போஸ் ஜாரில் அரைக்க முடியலைன்னா தண்ணி தொளிங்க, ஆனால் நிறையா ஊற்றிடாதீங்க. வாங்க, எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வடை போடலாம். நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அதிகம் தீ வச்சிடாதீங்க. ஏன்னா கிழங்கு வேகாது, உள்ளே அப்படியே வந்து ஜவ்வாட்டம் இருக்கும். ரொம்ப ஃப்ளாட்டாகவும் தட்டாதீங்க, கொஞ்சம் இதாக இருக்கட்டும். இன்னும் ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். சப்போஸ் ஏதோ தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா அரிசி மாவு, பச்சரிசி மாவோ இல்லை கொழுக்கட்டை எந்த அரிசி மாவு இருந்தாலும் சரி கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ட டைட்டாகிடும். இது வந்து இந்த கிழங்கு வந்து இந்த மார்கழி மாதம் தை மாதத்துல தான் கிடைக்கும். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சீசனில் கிடைக்கிறப்பயே வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க, செஞ்சு கொடுங்க. வேகட்டும். வடை வெந்துக்கிச்சு, இப்போ எடுத்துடலாம். அடுத்தது பக்கோடா மாதிரி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் வெங்காயம் அரிஞ்சு போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும் வெங்காயம் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் இதில். பாருங்கள், குச்சி கிழங்கு பக்கோடாவும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணலாம்.